இப்போ பார்த்தோன்னா நம்ம பாக்கியா வந்து அவங்களுடைய கடன்லாம் எவ்வளோ இருக்குது, நகைலாம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பேங்க்கில் போய் பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க. பேங்க் மேனேஜர் சொல்கிறாங்க, லோன் வந்து 36 லட்சம் இருக்குது, நீங்கள் வந்து நகையெல்லாம் ஒரு 5 லட்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவ்வளோ பணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ பணம் கடை இருக்குக்கா, எப்படிக்கா எனக்கு சம்பளம் தருவ அப்படின்னு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் பரவாயில்ல, என்னையை நம்பி வேலைக்கு வந்தவங்களாம் நான் எப்பயும் கைவிட மாட்டேன் அப்படின்றாங்க. பாக்கியாவுக்கு என்ன செய்யுமே தெரில. உடனே அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் அவங்க வந்து இந்த இனியாவுடைய மாமனார் அந்த இங்கே போகிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்ஸ் தான். அங்கே போகிறப்ப இந்த மாதிரி என்னுடைய உழைச்ச இதெல்லாம் இது பண்ணிட்டீங்க அப்படி இப்படி சொல்கிறாங்க. சரி இந்த ரெஸ்டாரண்ட்ஸு நீ எவ்வளோக்கு போகும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப 60 லட்சம் போகும் அப்படின்னு சொல்கிறப்ப அவ்வளோ பணமா அப்படின்றப்ப, அதுக்கடுத்து ஒரு பெத்த பிள்ளைக்கு கொடுத்த கிஃப்ட்டை வந்து இப்படி பணமாக கேட்குறீங்க அப்படின்மே, கிஃப்ட்டுன்னா உங்கள் வார்த்தையில் என்ன? கிஃப்ட்டுனா அவங்க விருப்பப்பட்டு கொடுக்கறது தான், இப்படி ஒருத்தவங்களை ஏமாற்றி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் பயங்கரமாக சொல்கிறாங்க. இதை வந்து பாட்டியும் நம்ம கோபியும் பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, என்றைக்கு இருந்தாலும் பிள்ளைகளுக்கு தானே அப்படின்றாங்க. உடனே நம்ம பாக்கியம் நல்லா சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்கு தான் என்றைக்கு இருந்தாலும், நான் உயிரோடு இருக்க வரைக்கும் யாருக்கும் இல்லை, நான் இறந்த பின்னாடி வேணுமா யார் வேணுமோ எடுத்துக்கோங்க, அதுக்காக கிஃப்ட்டுன்ற பேரில் என்னோடய உழைப்பை ஃபுல்லாக இப்போயே கொடுத்துட்டு நான் இருக்க முடியாது.